கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு AKG நகரை சேர்ந்தவர் தான் முகமது ஆசிஃப். இவரது கடந்த ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு கொல்லங்கோடு சாலை ஓரத்தில் பிணமாக மீட்கப்படுதார். அவர் உடலை வந்து போலீஸ்காரங்க எடுத்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புகிறாங்க, விசாரணை ஆரம்பிக்காங்க. அவர் வந்து தலையில் பலமாக அடிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறாரு. அவரை யார் கொன்னாங்க, எதனால் கொன்னாங்க, இந்த வீடியோவில் டீட்டெயிலில் பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கேரளா மாநிலத்தில் உள்ள பொலியூர் போலீஸார் வந்து இவங்க வந்து விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அதே பகுதியை சேர்ந்த சமீர் ஜெனிஃபா ஆகிய தம்பதி மீது வந்து சந்தேகம் ஏற்படுது. இந்த கொலை வழக்கில் வந்து சந்தேகம் ஏற்பட்டு இவங்க ரெண்டு பேரையும் விசாரணைக்கு கூப்பிட்டு போகிறாங்க. சமீர் ஜெனிஃபா இவங்க ரெண்டு பேர் சமீர் ஜெனிஃபா வந்து விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்க ஆரம்பிக்கும் போது தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வந்து வெளியே வருது. சமீர் ஜெனிஃபா வந்து இருவரும் வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. காதலிச்சு கல்யாணம் பண்ணாலும் ரெண்டு பேருக்குமே அடிக்கடி சண்டை நடந்துக்கிட்டே இருந்திருக்கு வீட்டில். இதனால் ஜெனிஃபா வந்து கோவப்பட்டு தன்னோட கொல்லங்கோட்டில் இருக்கிற தன்னோட தாய் வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே தான் இவங்களுக்கும் முகமது ஆசிஃப், இவர் வந்து கறிக்கடையில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு, அவருக்கும் இவங்களுக்கும் தொடர்பு ஏற்பட்டிருக்கு. அடிக்கடி இவங்க ரெண்டு பேரும் தனிமையில் சந்திச்சிருக்காங்க, தனிமையில் இருந்திருக்கிறாங்க. சம்பவத்தன்று வியாழக்கிழமை நைட்டு நல்ல மது போதையில் முகமது ஆசிஃப் வந்து ஜெனிஃபா வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. வந்து ரெண்டு பேரும் தனிமையில் இருந்திருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வரைக்கும் முகமது ஆசிஃப் எந்திக்கவே இல்லை. மயக்கத்தில் அப்படியே அங்கேயே படுத்து தூங்கிட்டார். அந்த நேரம் பார்த்து யார் வரான்னா சமீரோட ஜெனிஃபாவோட கணவர் சமீர் அந்த இடத்துக்கு வந்துருந்தார். வந்து பார்த்ததும் அந்த ஜெனிஃபா வீட்டில் கட்டில் அந்த முகமது ஆசிஃப் படுத்து கிடந்ததை பார்த்தும் ஷாக் ஆயிருந்தார். ஷாக் ஆனதும் என்னடா இது, எவனோ ஒருத்தன் நம்ம பொண்டாட்டி பக்கத்தில் படுத்திருக்கா அப்படிங்கிற மாதிரி ஷாக் ஆகி அங்கே வீட்டில் இருந்த ஒரு உலக்கையை எடுத்துகிட்டு வந்து மண்டையில் நங்கு நங்குன்னு குத்திருக்கிறாரு. குத்துனதில் அந்த இடத்துல ஸ்பாட் அவுட். யார்? முகமது ஆசிஃப். அவன் தலையிலேருந்து அவ்வளோ ரத்தம் வந்து ஸ்பாட்லேயே இறந்து போயிருக்காரு முகமது ஆசிஃப். இதனால் அந்த தம்பதி கடும் ஷாக் ஆகிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு அடுத்து தெரில. இந்த பாடியை வந்து மறைக்கணும், போலீஸ்கிட்டேருந்து மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முகமது ஆசிஃபை பைக்லேயே தூக்கி வச்சுருக்கிறாங்க. சமீர் வந்து வண்டி ஓட்டுறாரு, நடுவில் வந்து முகமது ஆசிஃப், பின்னாடி வந்து ஜெனிஃபா, மூணு பேரும் பைக்லேயே போயிருக்கிறாங்க. பைக்கில் போயிட்டு கொல்லங்கோடு பகுதியில் உள்ள ஒரு சாலை ஓரத்தில் பணத்தை வீசிட்டு போயிருந்தாங்க. இது வந்து வியாழக்கிழமை நடக்குது. ஆனால் கண்டுபிடிக்கிறது வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் கண்டுபிடிக்கிறாங்க இந்த பிணம் கிடக்கிறத. கடைசியில் ரெண்டு பேரையும் போலீஸ் வந்து ஜெயிலில் பிடிச்சி உள்ளே தள்ளுறாங்க. ஸோ மக்களே, இந்த வீடியோ இந்த சம்பவம் மூலமாக நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, கள்ளத்தொடர்பு போன வீடியோலேயே நம்ம பார்த்தோம், கள்ளத்தொடர்பு கொலையில் போய் முடிஞ்சது. அந்த வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. கள்ளத்தொடர்புனாலே அது கொலையில் போய் தான் முடியுது.
தேவையில்லாத உறவு, தேவையில்லாத சண்டைகள். கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்துச்சுன்னா எப்படி அந்த உறவை வந்து ரெண்டாக்குது பார்த்தீங்களா? கணவன் மனைவிக்குள்ளே சண்டை இருக்கலாம், ஆனால் அந்த சண்டையே பிரிவாக மாறிடக்கூடாது. பிரிவாக மாறுச்சுன்னா அது இப்போ கள்ளக்காதலில் போய் முடியுது. கள்ளக்காதல் எங்கே போய் முடியுது? கொலையில் போய் முடியுது. ஸோ இதுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற உறவு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஆகுது. அப்படியே ஸ்ட்ராங்காக இல்லைனாலுமே இந்த மாதிரி கள்ள தொடர்பு வரக்கூடாது, ஆனால் வந்துடுது. ஸோ இதிலேருந்து என்ன தெரியுது? கணவன் மனைவிக்குள்ளே உள்ள உறவு வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா பிரச்சனை எதுவும் இல்லை. அது இல்லாத வரைக்கும் இன்னொருத்தன் உள்ளே வாரான், உள்ளே வந்தோடனே பயங்கர பிரச்சனையாகுது. பிரச்சனை கொலையில் போய் முடியுது. அதுக்கப்புறம் நீங்கள் கம்பி தான் எண்ணணும். ஸோ மக்களே உஷாராக இருங்க. எந்த ஒரு தப்பான செயல்களுக்கும் உங்கள் மனசை பறி கொடுத்துறாதீங்க. பறி கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை போச்சு. அதுதான் இந்த வீடியோ மூலமாக தெரியுது. முதல்ல கணவன் மனைவிக்குள்ள சண்டை, அந்த பிரிவு வந்து கள்ளக்காதலில் போய் முடியுது. கள்ளக்காதல் ஒரு உயிரையே பறிச்சிருது. இதில் யார் மேலே இருந்து தப்புன்னா அந்த கணவன் மேலேயும் தப்பு, தன்னோட மனைவிட்ட அடிக்கடி சண்டை போட்டிருக்கிறான், அந்த மனைவி மேலேயும் தப்பு. அப்படியே சண்டை போட்டாலும் சண்டை இல்லாமல் எப்படி கொண்டு போகிறதுன்னு பார்த்துருக்கணும். அதை விட்டுட்டு இன்னொரு தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு அந்த தொடர்பு கடைசியில் கொலையில் போய் முடிஞ்சிருக்கு. இதுதான் அந்த வீடியோ நம்மளுக்கு உணர்த்துது. மக்களை உஷாராக இருந்துக்கோங்க, உங்கள் மனசை பாதுகாத்து கொள்ளுங்கள், உங்களையும் பாதுகாத்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு டாப்பிக்கில் சந்திக்கலாம். Until then பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.